எல்லாம் இருந்தால்தான் தமிழ்நாட்டின் மனித வளம் கூடும். தமிழ்நாட்டின் சமூக ஊடகங்களின் வளர்ச்சி என்னை பாதிப்புக்கு உள்ளாக்குகிறது. யாரை வேண்டுமானாலும் இழிவு செய்துவிட முடியும், எவரை வேண்டுமானாலும் பழித்து விட முடியும், எவருடைய ஒழுக்கத்தையும் சிதைத்து விட முடியும், எவருடைய பிம்பத்தையும் உடைத்து விட முடியும் என்று சமூக ஊடகங்களிலும் பல பேர் முயற்சி செய்கிறார்கள். அப்படியெல்லாம் செய்து தந்தை பெரியாரின் பிம்பத்தை உடைத்து விட முடியுமா? அண்ணாவின் ஆற்றலை உடைத்து விட முடியுமா? கலைஞரை சிதைத்து விட முடியுமா? பெருந்தலைவர் காமராஜரின் பெருமையை யாராவது பறித்து விட முடியுமா? முடியாது என்று எங்களுக்கு தெரியும். அதனால்தான் கெட்டவைகள் அழியட்டும், நல்லவைகள் பெருகட்டும். நல்லதை கண்டுபிடிப்பதற்கும் சொல்லிக் கொடுப்பதற்கும் நல்லவர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கும் வெற்றி தமிழர் பேரவை இருக்கிறது என்று இந்த சமூகம் சொல்லட்டும். இன்றைக்கு பார்த்தால் தோழர்களே, எந்த ஒரு அமைப்பும் எந்த ஒரு இயக்கமும் நாட்டின் தீமைகளை சொல்ல பிறந்தவைகளே தவிர நாட்டின் நன்மைகளை சொல்ல பிறக்கவில்லை என்று நாம் வருத்தத்தோடு சிந்திக்கிறோம். ஆகவே தோழர்களே, இந்த அமைப்புகளுக்கு மத்தியில் வெற்றி தமிழர் பேரவை என்று நான் மங்களத்தில் தொடங்கிறேன். வெற்றி பெற்ற தமிழர்களுக்குத்தான் பாராட்டா என்று பல பேர் கேட்கலாம். வெற்றி பெறக்கூடிய தமிழர்களின் பேரவை, வெற்றியை நோக்கி தமிழர்களை ஆற்றுப்படுத்துகிற தமிழர்களின் பேரவை. எனவே வெற்றி தமிழர் பேரவை. நான் முதலில் நினைத்தேன் தமிழர் வெற்றி பேரவை என்று அமைக்கலாமா என்று நினைத்தேன். அதைத்தான் இன்றைய அரசியல் கட்சிகள் வேறு மாற்றி இயக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பரவாயில்லை, அவர்கள் வளரட்டும். ஆனால் நான் வெற்றி என்று தொடங்கினேன். ஏன் வெற்றி என்று தொடங்கினால், எங்கள் நோக்கம், எங்கள் லட்சியம், எங்கள் பார்வை வெற்றியை நோக்கி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். வெற்றி பெறாதவனை இந்த சமூகத்தின் வீதி மதிப்பதில்லை. வெற்றி பெறாதவனை அந்த தெரு மதிப்பதில்லை. வெற்றி பெறாதவனை குடும்பம் மதிப்பதில்லை. வெற்றி பெறாதவனை குடும்ப தலைவி மதிப்பதில்லை. ஆகவே மதிப்பை காத்துக் கொள்வதற்காவது நீங்கள் வெற்றியை தொட்டே தீர வேண்டும். அந்த வெற்றியை நோக்கி உங்களை ஆற்றுப்படுத்துகிறோம். நல்ல கவிதை நூல்களை ஆற்றுப்படுத்துங்கள், நல்ல கவிதைகளை கண்டறியுங்கள், யாரையும் அலட்சியப்படுத்தாதீர்கள். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, எல்லோரையும் நம்புங்கள், அவநம்பிக்கை கொள்ளாதீர்கள்.
எந்த புற்றில் எந்த பாம்போ என்று பார்க்காதீர்கள், எந்த பூவில் எந்த தேனோ என்று பாருங்கள். அதனால் இந்த நாட்டுக்கு நன்மை உண்டு. நான் நன்மை சொல்ல பிறந்தோம், நல்லது சொல்ல பிறந்தோம், நல்லது செய்ய பிறந்தோம். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்ற குறள் வழி வந்தவர்கள் நாம். கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்ற வழியில் செல்லாதவர்கள் நாம். நாம் எல்லாம் நன்மை செய்ய பிறந்தவர்கள், நன்மை தேட பிறந்தவர்கள், நன்மையை பெறவும் நன்மையை தரவும் பிறந்தவர்கள். என் வீட்டுக்கு ஒரு நாள் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறேன். வாழ்க்கை, கலை உலக வாழ்க்கை என்பது பரபரப்பான வாழ்க்கை. எங்கள் வாழ்க்கை என்பது நிமிடங்களை தங்கத்துக்கு விற்பது. இதுதான் கலை உலக வாழ்க்கை. ஒவ்வொரு நிமிடத்தையும் தங்கத்திற்கு விற்கிறவன் யார் என்றால் அவன் கலை உலகத்துக்காரன். என் தமிழ் சொல்லுக்கு சொல் பணம் பெறுகிறது, வார்த்தைக்கு வார்த்தை அது பொருள் பெறுகிறது. இந்த பரபரப்பான வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருக்கும் போது யார் வருகிறார் யார் போகிறார் என்பது கூட கண்களுக்கு தெரியாது. ஒரு நாள் வெகு வேகமாக வந்து கொண்டிருக்கிறேன். மணி ஒன்பது முப்பது, ட்ரஸ்ட்புரம் வீட்டில் வந்தால் பல பேர் காத்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு நான் விரைகிறேன். ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு காத்திருக்கிறார் சங்கர் கணேஷ். நான் விரைவாக செல்ல வேண்டும், பாட்டுக்கு மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு காரில் போகிறேன். ஒருவன் வந்து என்னுடைய ஆடையை தொட்டு நிற்கிறான். அண்ணாந்து பார்க்கிறேன். எண்ணெய் காணாத தலை, அழுக்கு சட்டை, குளிக்காத உடல், தோற்றம் சரியில்லாத தோற்றம். ஆனால் கண்களில் மட்டும் ஒரு மெல்லிய பிரகாசம். உடல் சொல்லாததை கண் சொல்லும், உடல் பொய் சொல்லும், உதடு பொய் சொல்லும், மொழி பொய் சொல்லும். ஆனால் பொய் சொல்லாதது உன் கண்கள். கண்கள் மட்டும்தான் பொய் சொல்லாது. எனவேதான் என்னை கண்ணோடு கண் பார்த்து பேசுகிறவர்களைத்தான் நான் நம்புவேன். நானும் கண்ணை பார்த்தே பேசுவேன். கண்களோடு கண்கள் பேசுகிற போது பொய்யை சொன்னால் கண்கள் காட்டி கொடுத்து விடும். நான் பொய் சொன்னால் என் கண்ணை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பொய் சொன்னால் உங்கள் கண்களின் சமிக்ஞை பார்த்து அது பொய் என்பதை நான் முடிவு செய்து கொள்வேன். கண்ணோடு கண் பார்த்து பேசக்கூடிய பழக்கத்தை தமிழர்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள்.
கண்ணோடு கண் பார்த்து பேசுங்கள், முகத்தோடு முகம் பார்த்து பேசுங்கள். அதுதான் இப்போது செவியோடு செவி பார்த்து பேசுவது மட்டும்தான் தமிழன் கலாச்சாரமாக இருக்கிறது. கண்ணோடு கண் பார்த்து பேசுவது குறைகிறது. கண்ணோடு கண் பார்த்து பேசுங்கள் என்று சொன்னவுடன் கண் மருத்துவருக்கு வருகிற ஆனந்தத்தை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன். பரவாயில்லையே, கவிஞர் வெற்றி தமிழர் பேரவையை தொடங்க வைத்து வந்து எங்கள் மருத்துவமனைக்கு விளம்பரம் தருகிறாரே என்று செல்வரங்கம் குளிர்ந்து போயிருக்கிறார். அவனை பார்த்தேன், கண்ணில் மட்டும் ஒரு பிரகாசம். யார் நீ? நான் ஒரு கவிஞன். என்ன வேண்டும் உனக்கு? அழகான கவிதைகள் வேண்டும், அழகான லட்சியங்கள் வேண்டும், அழகான சமூகம் வேண்டும். இந்த சமூக ஒரே விஷயம், முடிந்த அளவுக்கு குடிகாரர்களை திருத்துவதற்கும் நிறுத்துவதற்கும் நீங்கள் முயற்சி செய்தால் அதுதான் தமிழ் சமூகத்துக்கு நீங்கள் செய்கிற நிகழ்கால தொண்டு என்று நான் உறுதியாக நம்புகிறேன். எங்கள் பேரவையில் எனக்கு தெரிந்து எந்த உறுப்பினரும் குடித்ததில்லை தோழர்களே. பத்திரிகை நண்பர்கள் இதை குறித்து கொள்ளலாம். இப்படி ஓர் அமைப்பா, இப்படி ஒரு நோக்கமா? அதனால்தான் எங்கள் பேரவையில் உறுப்பினர்கள் குறைவாக இருக்கிறார்கள். இன்னும் உங்களால் சேர்க்க முடியாதா? சேர்ப்பதன் அவ்வளவு சிரமமா? நான்கு சுற்று சுற்றி நான்கு சொற்பொழிவாற்றி சேர்ந்து விடலாம், சேர்த்து விடலாம். ஆனால் இது சேர்த்த கூட்டமாக இல்லாமல் சேர்ந்த கூட்டமாக, அறிவார்ந்த கூட்டமாக, நல்லொழுக்கம் வாய்ந்த கூட்டமாக, தமிழை காதலிக்கும் கூட்டமாக, ஒழுக்கத்தை மேம்படுத்தும் கூட்டமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்கள் பிள்ளைகளை ஊக்கப்படுத்துங்கள், உங்கள் நண்பர்களுக்கு நம்பிக்கை கொடுங்கள், தோல்விகளிலிருந்து பிள்ளைகளை மீட்டெடுங்கள். ஒரு குடிகாரனை ஒரு தமிழனும் ஒவ்வொரு தமிழனும் திருத்திவிட்டால் தமிழ்நாட்டில் குடிகாரர்கள் எண்ணிக்கை குறையும் என்பது என் எண்ணம். நான் கிராமத்துக்கு போகிறேன், அடிக்கடி போகிறேன். கிராமத்தில் பெருசுகள் இல்லை. இது எவ்வளவு சோகத்தோடு சொல்கிறேன் தெரியுமா? இந்த வார்த்தையை நீங்கள் எவ்வளவு வேதனையோடு நான் சொல்கிறேன் என்பதை பொருள் புரிந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். நான் கிராமத்துக்கு போகிறேன், கிராமங்களில் பெருசுகள் இல்லை. எழுபது வயது எண்பது வயது கொண்ட பெருசுகள் ஆலமரத்தடியில் உட்கார்ந்து சீட்டாடி கொண்டிருக்குமே, தாயம் விளையாடி கொண்டிருக்குமே, தேநீர் கடைகளில் தேநீர் சாப்பிடுவார்களே, ஒரே ஒரு தினத்தந்தியை வைத்துக் கொண்டு பத்து பேர் படித்துக் கொண்டிருப்பார்களே, அவர்கள் யாரும் இன்றைக்கு கிராமத்தில் இல்லை. ஏனென்றால் ஐம்பது வயதுக்கு மேல் கிராமங்களில் ஆயுள் இல்லை.
இதை யாராவது சொன்னாங்களா உங்களுக்கு? நீங்க கணக்கு போட்டு பாருங்க. ஐம்பது வருடத்திற்கு கீழேயே நுரையீரல் அடி, கல்லீரல் வெந்து, இருதயம் நொந்து மனிதன் மரித்து விடுகிறான். நரைத்து போன தலைகளை கிராமங்களில் பார்க்க முடியவில்லை. நரைத்து போவதற்கு முன்பே குடியால் மனிதன் விரைத்து போகிறான். எங்கே எங்கள் மூத்த பெருசுகள்? எங்கே பழைய கதைகள் சொல்ல ஆள்? எங்கே ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் என்று சொல்ல ஆள் எங்கே? ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்து ஐந்தில் என்று சொல்ல ஆள் எங்கே? முதல் பஞ்சம் வந்தபோது இந்த கிராமம் எப்படி சமாளித்தது என்று சொல்ல ஆள் எங்கே? நல்வார்த்தை சொல்ல, திருக்குறள் சொல்ல, பஞ்சாயத்தில் நீதி சொல்ல, அறம் பேச மூத்த குடிமக்கள் இல்லை. மூத்த குடிமக்கள் இல்லாத ஊர் தலை இல்லாத முண்டம் போன்றது. அந்த மூத்த பெருமக்கள் இல்லாமல் போனதற்கு காரணமே குடிதான். குடியை திருத்தி, குடியை நிறுத்தி நல்ல தமிழ்ச் சமுதாயத்தை உருவாக்குவதையும் வெற்றி தமிழர் பேரவை தங்கள் நோக்கமாக கொண்டிருக்கிறது. வாழ்க தமிழர்கள், வெல்க தமிழர்கள், வளர்க வெற்றி தமிழர் பேரவை. நன்றி, வணக்கம்.